மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு நடத்தக்கூடிய மீட்டிங் இது வரைக்கும் நடந்ததில்லை. மாவட்ட செயலாளர் கூப்பிடுவாங்க, ஆனால் எங்கள் கருத்தை யாரும் கேட்கறதில்ல. ஆனால் எங்கள் கருத்தை என்ன சொல்லுவோன்னா, தலைவர் கண்மூடி அடிக்கடி சொல்லுவார், என் கூட கிணத்துல குதிங்கன்னா குதிக்கிறது ரெடியாக தான் இருக்கும். ஆனால் அந்த குதிக்கக்கூடிய இடம் சரியாக இல்லைன்னு தான் நாங்கள் சொல்ல வரோமே தவிர நான் தவறு சொல்ல. தலைவர் கூப்பிட்டா நாங்கள் போய் பேசுறதுலாம் ரெடி. ஆனால் அவர் அழைக்கிறது முதல்ல மாநில நிர்வாகியில் இந்த சேவியரை எங்களை தள்ளி வச்சா மட்டும்தான் நாங்கள் போனால் கூட எங்கள் உழைப்பை முழுமையாக கொடுக்க முடியும். இல்லைன்னா எங்கள் உழைப்பு கண்டிப்பாக தடுக்கப்படும் அவர் இருக்கிற வரைக்கும்.
சார், நாற்பது தொகுதியிலையும் தனித்து போட்டின்னு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாங்க. நேற்று தடாலடியா வந்து அதிமுக ஆதரவுன்னு சொன்னாங்க. இதுக்கு பின்பதாக சேவர் இருக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது பின்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் இருக்கார். அதாவது நாற்பது தொகுதின்னு சொல்லும் போது முதல்ல போய் தென் சென்னைக்கு கட்டினவன் நான் தான். நான் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ கிடையாது, நாங்கள் நாங்கள் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ கிடையாது. தென் சென்னையில் வந்து சைதாப்பேட்டை, விருகம்பாக்கம், டி நகர், சோழிங்கநல்லூர், வேளச்சேரி, மயிலாப்பூர் இதில் இருக்கிற மூணு பேருமே அந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் தான். எனக்கு உறுதுணையாக இருந்து எல்லாமே பண்ணித்தரேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நேற்று பேசும்போது கூட அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் நிற்கிறதுக்கு நேற்று தலைவர்கிட்ட நேற்று முந்தானத்து பேசும்போது கூட கிச்சா தனிச்சு நிற்கிறோம், அது நாற்பதா என்னன்னு தெரியாது, அஞ்சாக இருந்தால் கூட சந்தோஷம். ஆனால் அஞ்சில் நான் ஒன்று ரெடியாக நிற்கிறது ரெடி, அதுக்கான பணத்தையும் நான் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லுறது நிச்சயம். என்ன ஒன்று, இதில் தனிச்சு நின்னா அஞ்சு பேர் தலைவர் நிற்கிறாரோ இல்லைன்னு தெரில, மாநில பொ மாநில பொ துணை பொதுச்செயலாளர் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி நிற்க வேண்டிய வந்தால் தன் கையிலேருந்து பணத்தை செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். வந்தால் கிச்சா ரமேஷும் ஒரு வேட்பாளர், நம்மளும் ஒரு வேட்பாளரா? அந்த கொஸ்டினால் அவர் என்ன பண்ணுறாரு, தனிச்சு நிற்கிற ஐடியாவை தலைவரை ரூட்டை திருப்புறாங்க. தலைவர் எவ்வளவோ சொல்கிறாரு தனிச்சு ஒரு அஞ்சு இடத்துல நிற்கணும்னு. இல்லை நின்னா இவரோட மனநிலைகளும் ஃபோன் கால்ஸும் எடுக்காத ஒரு சூழ்நிலை அவருடைய திட்டத்தை மாற்றிக்கிறார். அவ்வளோ. இதுக்கு முழுக்க முழுக்கமே துணை பொதுச் செயலாளர் தான் காரணம். அதாவது நேற்று கூட மத்திய மாவட்டத்தில் ஒரு ஒரு லேடியை போட்டிருக்காங்க. அவங்க என் மாவட்டத்தில் மகளிரே துணையாக இருந்தாங்க. கட்சியிலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்துட்டேன் அவங்கள, தலைவருக்கே தெரியும். அவங்கள ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கட்சியிலேருந்து எடுத்துட்டேன். அவங்கள கூப்பிட்டு வச்சு இன்றைக்கி மத்திய சென்னையில் வந்து மாவட்ட செயலர் போட்டு வச்சா நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களை எடுத்துட்டா எங்களை விட ஒரு பெரிய ஆளை போடுங்க, நான் சந்தோஷமாக வீட்டில் வேலை வெட்டி பார்ப்பேன். என்னைக்கு கீழே போடும்போது அந்த கட்சி அழிவு நிலைக்கு போகிறதுனால தான் எங்களுக்கு வருத்தம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்குறது வந்து நாங்கள் ஃபெமிலியர் ஆகிறதும் கிடையாது. சமத்துவ மக்கள் கட்சிக்கு உழைச்சிருக்கோம். இன்றைக்கி சைதாப்பேட்டை விருகம்பாக்கம் வந்தீங்கன்னா அத்தனை கொடியும் ஒரே நாளில் தலைவரை வச்சு அறுபத்தி மூணு இடத்துல நான் கொடி ஏற்றுறவனா. அதே மாதிரி இவரும் அதே மாதிரி இவங்களும் இருக்கிற இந்த சென்னையில் இருக்கிற மாவட்ட செயலாளரில் நீங்கள் எல்லா நிகழ்ச்சி வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. சிறப்பாக வேலை செய்யக்கூடிய மாவட்ட செயலர் நாங்கள் தான். எங்களை மனசை கஷ்டப்படுத்தி எங்கள் உழைப்பை கையை கட்டி போட்டுட்டு அவங்க பணத்துக்கு அடிமையாகிறது எங்களுக்கு பிடிக்கல, அவ்வளோதான்.
சரத்குமாருக்கு உங்களுடைய வேண்டுகோள் என்ன சார்? அதை சொல்லுங்க.
தலைவர் அவருக்கு வேண்டுகோள் என்னென்னா, உங்கள் மனநிலையில் உங்கள் டிசைடில் நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருந்ததுன்னா அதில் பயணிக்க உங்கள் கூட நீங்கள் சொல்லுவீங்க ஜாதி மதம்லாம் இல்லைன்னு. இன்றைக்கும் உங்கள் கூட பயணிக்க ஜாதிக்காரங்களோ இல்லை மற்ற நண்பர்களோ உங்கள் கூட பயணிக்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் எடுக்கிற டிசிஷன் இன்றைக்கி எடுத்த முடிவு ஒன்றும் இல்லை. நேற்று வந்தாங்கன்னு சொல்கிறாங்க kamalhaasan, இன்றைக்கி வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிட்டாங்க. பதினஞ்சு வருஷமாக, அது இருபத்தி ரெண்டு வருஷமாக கட்சியில் இருக்கும், ஒரு பெரிய கட்சியோட பயணிச்சிருக்காரு, அடுத்த அம்மாவோட பயணிச்சிருக்காரு. இந்நேரம் வேட்பாளர் பட்டி அறிவித்து நம்ம உள்ளுக்குள்ளே போயிருக்க வேணாமா? வேட்பாளர் பார்க்க வேணாமா? எத்தனை பேர் வேணும்? நான் போனால் என் கூட இருபது பேர் முப்பது பேர் வரத்துக்கான தகுதினால தான் நாங்கள் மாவட்டம் எங்களோட நிர்வாகிகளை போட்டு வச்சு, நிர்வாகிகள் பட்டியல் அவ்வளோ இருக்குது, எல்லாத்துலேயும் வட்டச்செல்லாம் ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கோம். இருக்கிற அஞ்சு மாவட்டத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இருக்கிற அத்தனை மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு நாங்கள் போஸ்டிங் போடுவோம். இது வந்து கடந்த ரெண்டு மூணு மா வருஷமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவங்களும் நான் வந்து நிர்வாகிகளாக போட்டுருக்கேன். நிர்வாகிகள் லிஸ்ட்டு ஃபில்லப் பண்ணி தலைவரை போட்டு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு வட்டத்துக்கும் ஒரு ஒரு இதுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது பேப்பர் இதில் இருக்குது. எல்லாத்துக்குமே நான் நிர்வாகி போட்டு வச்சுருக்கேன். நிர்வாகி போட்டதில் இன்றைக்கி காலையில் என்னை தூக்குன உடனே மொத்த பேரும் வந்து கார்டு எடுத்து வந்து எங்கள் டேபிளில் போட்டு போயிட்டாங்க. நீங்கள் இல்லைன்னா அந்த கட்சியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லி. இத்தனைக்கும் அந்த இதில் இருக்கிறவங்களும் சரி, பத்து வருஷமாக பயணித்தவங்களும் சரி, ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, அதாவது பயணிக்கிற இடம் அந்த இடத்துல பாதை சரியாக இருக்குன்னா கரடு முரடான பாதையாக இருந்தாலும் பயணிக்க நாங்கள் ரெடி. பாதையே விடையே தெரியாத ஒரு இடத்த நாங்கள் பயணிக்க நாங்கள் ரெடி இல்லை. அதனால் வந்து தலைவர் நல்ல முடிவாக எடுக்கணும். இந்த இடத்துல நான் வேண்டுகோள், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சார், பணத்துக்கு பணத்துக்கு விலை போனது பிடிக்கலங்கிறீங்க.
கூட்டணி வேண்டாம், தனிச்சு நிக்கணும்னு சொல்றீங்களா?
அப்படின்னா என்ன? பணத்துக்கு விலை போனாருன்னா என்ன சார் புரியல.
கூட்டணி வேண்டாம், தனிச்சு நிக்கணும்னு சொல்றீங்களா?
ஆமாம், அதாவது தனிச்சு நிற்கிறேன்னு நான் சொல்லலை. எங்கள் தலைவர் அந்த உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு லாஸ்ட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களெல்லாம் கூப்பிட்டு நான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சொன்னார்களா இல்லையா? தனிச்சு நிற்கிறேன், அன்புமணி மாதிரி நான் அது துணை போக மாட்டேன், எனக்கு அது மாதிரி அசிங்கமாக இருக்குது, நீங்கள் எழுதிக்கங்கன்னு சொன்னாங்க. கரெக்டா? அப்போது இன்றைக்கி கூட்டணி போனால் என் கீழே இருக்க மாவட்டத்தில் இருக்க நிர்வாகி எங்களை எப்படி மதிப்பான், எப்படி ஓட்டு போடுவான்? நான் போனால் கூட ஒரு ஐநூறு ஓட்டு வாங்குவேன். இந்த மாதிரி ஒரு நிலையை நம்ம அறிவிச்சுட்டு நம்ம போன தப்பு. அது இருக்கும் போதே நம்ம ஆரம்பம் ஆல்ரெடி ஏடிஎம்கேவோட இருக்குன்னா அப்போ அது எதுவுமே சொல்லாமல் உள்ளே போயிருந்தோம்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் தனிச்சு நிற்கிறேன், நான் பிஜேபி எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம நீங்கள் உங்களுக்கு தெரியும் அதிமுக கூட்டணின்னு சொன்னீங்க, அது எங்கள் காதுக்கும் வருது, அதையும் நாங்கள் கேட்குறோம். அப்போது அதிமுக கூட்டணினா எல்லாம் பிஜேபி ஒன்றா ஒரு கூட்டணி தானே. அப்புறம் அதிமுகவுக்கு கூட்டணி ஆதரவு கொடுத்தானா பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தானே, எல்லாம் ஒன்று தானே. அப்போ அந்த இதில் நாங்கள் முற்றிலும் மாறுபடுறோம். அப்படி இருந்துச்சுன்னா நான் சுயேட்சாவே தென் சென்னையில் நான் வந்து போட்டிடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
பணத்துக்கு விலை போனா பிடிக்கலன்னு சொன்னீங்க சார். அப்படின்னா என்ன சார் புரியல.
இல்லை மன்னிச்சிருங்க, தலைவர் பணத்துக்கு விலை போல. சில மாநில நிர்வாகிகள் துணை பொதுச் செயலாளர்கள்லாம் வந்து இப்போ ஒரு அஞ்சு சீட்டு கொடுக்குறாங்கன்னா ஒரு சீட்டில் நான் நிற்கிறேன்னு வச்சுக்கலாம், மீதி நாலு சீட்டில் யார் நிற்பா? தலைவர் நிற்காமல் இருக்கார், துணை பொதுச்செயலாளர் நிற்கணும். அடுத்தபடியாக துணை பொதுச்செயலாளர் நான் ரெடி, ஐம்பது லட்சம் தலைவர்கிட்ட கொடுக்க நான் ரெடி. ஆனால் அந்த மாதிரி அவங்க கொடுக்குறது ரெடி இல்லை. அப்போது ஒரு கூட்டணி கட்சிக்கு போனால் எப்படியாவது அந்த நமக்கு வேட்பாளரோ செலவு பண்ணுறதுக்கோ ஒரு கண்டிப்பாக ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அது மாநில நிர்வாகி வாங்குறதுக்கு அவங்க ரெடி. நான் எல்லா மாநில நிர்வாகியும் சொல்லலை, சென்னையில் இருக்க சில மாநில நிர்வாகி மட்டும்தான்.
இது போல ஆர்கே நகர் தொகுதியில டிடிவி தினகரனுக்கு அவர் ஆதரவா பிரச்சாரம் பண்ணது பணம் வாங்கினா பணம் வாங்கின அதனாலதான் ஐடி ரைடு வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்லை, எனக்கு வந்து ரைடு நடந்தது தெரியும், பணம் வாங்கினதா அப்படிலாம் எனக்கு தெரியாது. நாங்கள் அந்த ரைடு ஃபுல்லாகவே தலைவர் வீட்டில் தான் கிடக்குறோம். அன்றைக்கி வந்து போலீஸ் பிரச்சனை ஆகும்போது என் மேலே அடிலாம் விழுந்தது. அது ஐடி ரைடு வந்து பணம் வாங்கினதுனால எங்களுக்கு எந்த இதுவுமே தெரியாது. ஐடி ரைடு வருதுன்னு சொன்னாங்க. அது வந்து ராடன் மீடியாக்காக ஏதோ சின்ன பிரச்சனை அதனால் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. மற்றபடி டிடிவிக்கு பணம் வாங்கினதா எங்களுக்கு எந்த மாவட்ட செயலும் கிடையாது. எங்ககிட்ட அதை சொல்லவும் இல்லை தலைவர். கண்டிப்பாக
நீங்க சேவியர் மேலதான் குற்றச்சாட்டு பண்றீங்க.
வேற ஏதாவது கட்சியில போய் வேற ஏதாவது வேற ஏதாவது கட்சியில போய் ஏதாவது சேர போறீங்களா?
இல்லை, எங்களோட நிலைப்பாடு வந்து கட்சியில் சேர்றது கிடையாது. ஆனால் தொடர்ந்து நாங்கள் இந்த இந்த வாரம் ஃபுல்லாக எங்களை வந்து ஒதுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து எடுத்த மாதிரி இருந்ததுன்னா, நல்ல சேவை செய்கிற ஒரு ஆளுக்கோ எங்களை மதிக்கிற கட்சிக்கோ கண்டிப்பாக இந்த நாடாளுமன்றத்தில் எங்கள் உயிரை கொடுத்தா வேலை செஞ்சு எத்தனை எத்தனை ஆயிரம் ஓட்டு வாங்கி கொடுக்க முடியுமோ அதை கண்டிப்பாக வாங்க முடியும். எங்களை மதிக்கிறவங்களுக்கும் நாட்டு மக்களை நன்மை செய்கிறவங்களுக்கும் எங்களுக்கு கண்டிப்பாக எங்களை ஆதரவு.
இல்ல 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 அப்படின்னா நீங்க யாருன்னா மனசுல வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கீங்களா?
இல்ல, நீங்க இப்போ சுயேட்சையா இப்ப நீங்க சுயேட்சையா நிப்பீங்கன்னு சொல்றீங்கல்ல, நான் சுயேட்சையா நிக்கிறதுக்கு யாருக்கும் ஆதரவு இல்லாம நிப்பீங்கன்றீங்க. அப்ப உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சா தானே அதுக்கு சரியா வரும்.
இல்லை, சுயேட்சா நிற்கிறதுக்கு எது கட்சி ஆரம்பிக்கிறோம்? நிறைய பேர் சமூக சேவைலாம் சுயேட்சா இருக்காங்க. ஈவா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி நான் வந்து பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன். பல நன்மைகள் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது சென்னை லயன்ஸ் கிளப்பில் சென்னை லயன்ஸ் கிளப்பில் நான் இருக்கிறேன். நான் வந்து தமிழ்நாடு புதுமுக நடிகர் சங்கம்னு வச்சுருக்கேன். ரெண்டாயிரம் பேர் என் மெம்பர் இருக்காங்க. தமிழ்நாடு புதுமுக நடிகர் சங்கம் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. இதில் ரெண்டாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க. எனக்கு என் நண்பர்கள் வட்டாரம் இருக்குது. சுயேட்சா நிற்கிறது கட்சி ஆரம்பித்து தான் நிற்கணும்னு அவசியம் இல்லைன்னு எனக்கு நான் தெரியும் நினைக்கிறேன்.
தொடர்ந்து நீங்க மக்கள்
அதில் சுயேட்சா
இல்ல
சேவையில ஈடுபடுறேன்றீங்க.
சேவியர் சாருக்கு இந்த பொறுப்பு.
சார், சார் நீங்க சுயேட்சையா நிக்க போறீங்களா இல்ல வேற கட்சியில போய் ஏதாவது சேர போறீங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா. ஏதோ நல்ல சுயேட்சா நின்னா நம்ம என்ன ஓட்டு வாங்கி வாங்குவோம்னு தெரியும், அவ்வளோதானே தவிர எங்கள் ஏரியா, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் யார் எங்களை மதித்து எங்களை வந்து கூப்பிட்டு எங்களுக்கு இது பண்ணுங்க, நாங்கள் உங்கள் ஏரியாக்காக நல்லது பண்ணால் நான் இருக்கிற ஏரியாவுக்கு நல்லது செஞ்சால் போதும் நான் நினைக்கிறேன். நான் தமிழ்நாடு ஃபுல்லாக நல்லது பண்ண நான் சொல்ல வரல. நான் இருக்கிற விருகம்பாக்கம், இவர் இருக்கிற டி நகர், இவர் இருக்கிற திருவள்ளூரில் இந்த ஏரியா மக்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அந்த மக்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அது மறைமுகமாக கொடுத்தாலும் கொடுப்போம். எங்களை மதித்து எங்களை கூப்பிட்டாங்கன்னா நேர்முகமாகவும் கொடுப்போம்.
சார், நீங்க சேவியர் சேவியர் மேல மட்டும் தான் குற்றச்சாட்டு பண்றீங்க.
சார் சேவியர் சார் வந்து சார் சேவியர் சார் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா அது அவரோட தாட்னால தான் நீங்க வெளியே வந்திருக்கீங்க இல்லையா?
சொல்லுங்கள். கண்டிப்பாக
ஸோ அவரோட அவருக்கு யாராவது சொல்லி கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டாக கேட்டீங்க. அதாவது மாவட்ட செயலாளர்கள்னா எல்லாமே ஒரே ஈக்குவல் மாவட்ட செயலாளர் தான். இப்போ எங்கள் மாவட்டத்தில் நான் இந்த மாதிரி என்கிட்ட ரெண்டாயிரம் பேர் பொறுப்பில் இருக்காங்க. அதே மாதிரி இவர்கிட்டையும் இருக்காங்க, திருவள்ளூரில் இருக்காங்க, எல்லாத்துலேயும் இருக்காங்களா. மத்திய சென்னையில் ஒரு ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர்கள் இந்த பணம் வாங்கிட்டு போட்டாங்க தெரியுங்களா. இவங்ககிட்ட சரியான நிர்வாகிகள் இல்லை. அப்போ நாங்கள் தொடர்ந்து சொல்கிறோம், எங்கிட்ட நாங்கள் எப்படி ஒரு இடத்துக்கு ஒரு மீட்டிங் போனால் ஒரு ஐம்பது பேர் நாங்கள் கூட்டிகிட்டு வரோமோ அதே மாதிரி மத்திய மாவட்டத்தில் கூட்டிகிட்டு வர சொல்லுங்கன்னா ரெண்டு பேர் தான் வந்து நிற்பாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு வாக்குவாதம் ஒரு பிரச்சனையோட ஆச்சு. ஆனால் தொடர்ந்து இந்த தவறை அவங்க மேலே திணித்தாமல் வச்சுருக்காரு. ஏன்னா நீ ரெண்டு பேரும் வந்தால் கூட வா, நீ கட்சியில் வா அப்படின்னு தான். அவரும் இன்றைக்கும் தொடர்ந்து ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்துட்டு இருக்காரு கட்சிக்கு. மத்திய சென்னையில் ஒன்றும் இல்லை, நீங்கள் விருகம்பாக்கத்தில் இருக்கிற முக்கியமான கட்சி பிரமுகர்கிட்ட கேளுங்க கிச்சா ரமேஷ்னா யாருன்னு. மத்திய சென்னையில் இருக்கிற நம்ம மாவட்டத்தில் யாருன்னு நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறமாட்டு செல்தி பேசு.
சார், நீங்க சேவியர் மேல மட்டும்தான் குற்றச்சாட்டு பண்றீங்க. ஆனா சேவியர் பின்புலமா ராதிகா சரத்குமார் தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
இல்லை, அவங்களுக்கு பின்புலமாக இருக்காருன்னா பக்கபலமாக எங்களுக்கும் அப்படி தான் இருக்கார். தலைவர் வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே தொடர்பு கொள்வது, பேசுறது.
இல்ல, தலைவர் சொல்ல சார், தலைவரோட மனைவியை சொல்றேன். ராதிகா சரத்குமார் அவங்களுடைய சப்போர்ட்ல தான் அவர் சேவியர் வந்து இவ்வளவு தூரம் எல்லாமே பண்றாரு சொல்றாங்க.
இல்லை, அது அதாவது என்ன, இப்போ கடந்த கொஞ்சம் நாளாக அவங்க வந்து சீரியலில் கொஞ்சம் பிஸியாக இருக்கனால கட்சியில் வந்து அவங்களோட மைண்டு வர முடியல. அதனால் அதை பற்றி எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. சேவியர் பின்புலமாக அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது முற்றிலும் தவறான தவறான தகவல் தான் என் கருத்து, என் எங்களோட கருத்து அதான்.
சார், சேவியர் பின்புலமா இருந்தா கூட இறுதி முடிவு தலைவர் தானே, அவருக்கு நீங்க அடிபணிஞ்சு தானே ஆகணும்.
அப்படி அதான் இறுதி, அதை கரெக்டாக சொன்னீங்க. சேவியரோட முடிவே நீங்கள் இந்த முடிவு போனால் நான் வெளியே போயிடுவேன்னு சொல்லும் போது அவர் தலைவர் எப்படி இறுதி முடிவு எடுக்க முடியும்? இறுதி முடிவு எடுக்க முடியாத. அவர் வந்து
அப்ப உங்களோட உங்களோட சேவியருக்கு அதிக அளவுல வந்து கட்சிக்கு தேவைப்படுதுங்க.
ஆமாம், கட்சிக்கு தேவைப்படலாம். ஏன்னா அவர் வந்து சீனியாரிட்டி இருக்கார், இருபது வருஷமாக கட்சியில் மன்றத்தில் இருக்கார், இருபது வருஷமாக அவர் தலைவரோட பயணிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இருபது வருஷமாக நான் பயணிச்சேன்னா என்னால் தலைவர் முதலமைச்சர் ஆக்கியிருப்பேன். என்னால் பயணி வைக்க முடியல, அவ்வளோதான், உண்மையில தான்.
சேவியர் சார்
ஏன்னா நாலு வருஷத்தில் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், இங்கே சென்னையில் சுற்றுற நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நாலு வருஷத்தில் கிச்சா ரமேஷ் நீங்கள் வந்து எந்த கட்சி ப்ரொமோட்டர் கேட்டாலும் சொல்லுவாங்க. இவர் எங்கள் ஏரியாவுக்கு வந்தாலும் தெரியாது. நான் தமிழ்நாடு ஃபுல்லாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை எங்கே போனாலுமே கிச்சாண்ணா கிச்சான்னு நான் அடையாளம் காட்டப்பட்டிருக்கேன் தலைவர்னால.
சார் சேவியர் சார் வந்து அந்த போஸ்டிங் வந்து சுத்தமாக வந்து அந்த அளவுக்கு தகுதி இல்லாதவர்னு நினைக்கிறீங்களா?
அந்த அவர் இருக்கிற போஸ்டிங் தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அவர் இருக்கிற போஸ்டிங் தகுதியாக தகுதி இருக்கான்னு தெரியல. அவர் காட்டுற வழிகள் தவறான தவறு தவறான வழிகளை காட்டுறாரு தான் என்ன நிலைப்பாடு. அது எதுக்குன்னா, இன்னைக்கு வந்த இவரும் ஒரு எம்எல்ஏ, நான் இருபது வருஷமாக இருக்கேன், நானும் ஒரு எம்எல்ஏவா அப்படி அவங்களோட நிலைப்பாடு என்ன, ஏதாவது ஒரு பெரிய கட்சியில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கினோம்னா தலைவருக்கு அடுத்தபடியாக இருக்கிறது அவருக்கு அவருக்கு வருன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, இது எல்லாத்தையும் முட்டு தனிச்சு நிற்கிறத அவரை தடுக்கிறாரு, வேறு ஒன்றும் கிடையாது. நடிகர் சங்கத்தில் உறுதுணையாக இருந்து விஷால் அவங்கள அணியை எதிர்த்து ஒவ்வொரு நடிகர் முன்னாடி காலில் விழுந்து தலைவருக்கு ஓட்டு கேட்டவன் நான். கிச்சா ரமேஷ் நடிக்க வந்துட்டான்னு சொன்னது நான் தான். அந்த நேரத்திலேருந்து தலைவர் மேலே உயிராக பற்றா இருந்து கட்சி வளர்க்கறத ஒரு நடிகர் சங்க எலெக்ஷனில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பேனர் அவ்வளோ கட் அவுட் அதெல்லாம் பண்ணும்போது கூட சேவியருக்கு கோவம் தான். ஏன்னா சேவியர் அந்த ரூட்டில் வர முடியாது, அவர் நடிகர் இல்லை, நான் நடிகர். நான் கீழத்தெரு கிச்சான்ற படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன், இப்போ அடுத்த படம் இஞ்சிட்டின்ற படத்தில் நடிச்சிட்ருக்கேன். அதனால் என்னை வந்து நடிகர் சங்கத்தில் வந்து முன்னாடி நான் சேர்ந்தனால என்னை தலைவர் கூப்பிட்டு நீங்கள் என் கூட இருந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னால அவ்வளோ சின்சியராக சீரியஸாக மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் எல்லா மாவட்டத்திலையும் நான் போய் நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க, முடி வச்சிருப்பேன், பின்னாடியே நிற்பேன், தலைவர் பின்னாடி எல்லா வேலையும் செஞ்சேன். அப்போவே வந்து அவருக்கு என் மேலே கோவம் தான். அதுக்கப்புறம் மாவட்ட செயலர் பொறுப்பு வாங்கி விருகம்பாக்கத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு மாபெரும் இது வரைக்கும் எந்த கட்சியும் போடாத அளவுக்கு தசரபுரத்தில் நான் ஒரு பெரிய மீட்டிங் மாநாடு மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டேன். அதுக்கும் அவர் கோவம் தான். இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது கடைசியாக நான் ஒரு இளைஞரணி பொறுப்பு வேணும் தலைவிட்டு அப்ளிகேஷன் வச்சேன். இளைஞரணி நீங்கள் கொடுத்த இளைஞரணி சரியாக வேலை செய்ய மாட்டாங்க, எனக்கு இளைஞரணி எனக்கு பொறுப்பு எனக்கு சரியாக இருந்தால் எனக்கு கொடுங்க தலைவர்னு சொல்லும் போது மூணு மாதம் வெயிட் பண்ணுங்க நான் கொடுக்குறேன்னு சொன்னார். எல்லா விஷயங்களும் ரெடியாகி வந்தபோது பொதுக்குழுக்கு முன்னாடி உங்களுக்கு தரேன்னு சொன்னதுக்கப்புறம் அவருக்கு வந்து இளைஞரணி கொடுத்தா நான் வெளியாயிடுவேன். இந்த மாதிரி பல தடவை இது இல்லை, இதுக்கு முன்னாடியே தென் மண்டல செயலா, இளைஞரி மண்டல செயலாக கொடுக்கும்போது கூட தலைவர் டைரக்டாக சொல்லியிருக்காரு, இப்போ வந்தவங்களாம் நீங்கள் இந்த மாதிரி கொடுப்பீங்களா, நான் வெளியே வரேன். அது எப்படின்னா தலைவரை கழுத்தை நெரிக்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விடுறதுனால தலைவர் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. ஆனால் தலைவருக்கு இன்றைக்கும் நம்பிக்கை, கிச்சா ரமேஷ் நம்ம கூட இருந்து உறுதுணையாக இருப்பார்னு. நேற்று கூட என்னை தொலைபேசியில் பேசி கிச்சா ரமேஷ் நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னவர் தான். இன்னைக்கு காலையில், நேற்று காலையில் எதுக்காக என்ன விஷயமே தெரியாமல் கிச்சா ரமேஷை தூக்குறேன்னு சொன்னதுக்கு எந்த ரீசனுமே இல்லை. இது ஒரே ரீசன், நான் வந்து சேவியரை விட வளர்ந்துருவேன் அப்படின்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. வளர்ந்தா நான் வளர்ந்தா மாநில செயலை வளர்ந்தா மாதிரி, மாநில செயலை வளர்ந்தா தலைவர் வளர்ந்தா மாதிரி, அப்போ தான் வந்து நம்ம நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ நம்ம என்ன நன்மை செய்ய முடியுமோ செய்கிறேன். என்னென்னா ஒரு ஒரு விருகம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு ஒரு வட்டத்திலையும் எனக்கு தெரியும், நடிகர்களில் எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைக்கும் நாங்கள் போய் முன்னிருந்து மக்கள் ஓட்டு வாங்கியிருக்கேன். ஏன் நான் வந்து கவுன்சில் எலெக்ஷன் நின்று சுயேட்சையாக நின்னேன்னா அந்த இடத்துல என்னால் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு, அந்த ஒரு ஒரு நூற்றி முப்பத்தி ஏழாயிரம் வட்டத்தில் என்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஓட்டு வாங்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் நின்னேன். இதெல்லாம் அவருக்கு பொறுக்கல, அதனால் வெளியாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
சரி.